வேதம் சொல்கிறது, ஒரு ஊற்றிலிருந்து தித்திப்பான நீரும் கசப்பான நீரும் என்ன பண்ணாதாமா? வராதாமா. ஆனா நிறைய பேருடைய வாயிலிருந்து கெட்ட வார்த்தை வருது. இன்னைக்கு நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். சிலர் வந்து ரொம்ப கெட்ட வார்த்தை பேசுறாங்க. அதுவும் இந்த இப்போ நம்ம சந்திக்கிற இந்த உலகம் பார்த்து பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உன் வாயிலிருந்து புறப்படவே கூடாது, புறப்படவே கூடாது. ஸ்கூல்ல பிள்ளைங்க இப்ப படிக்க போறீங்க, காலேஜ்ல படிக்க போறீங்க, உங்களை சுற்றி இருக்கிற பிள்ளைகள் ஒருவேளை வேணா கெட்ட வார்த்தை பேசலாம். ஆனா உங்க வாயிலிருந்து நீங்க கெட்ட வார்த்தை பேசுனீங்க, கர்த்தர் வந்து கர்த்தருடைய கோபத்துக்கு நீங்க ஆளாயிருவீங்க. உங்க வாயிலிருந்து அந்த வார்த்தை வரக்கூடாது. எபேசியர் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல வாசிப்பீர்களே ஆனால் ரொம்ப அழகா சொல்கிறது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திற்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதை கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். மனிதர் பேசுகிற வார்த்தையை குறித்து நியாயத்தீர்ப்பின் நாளிலே என்ன பண்ணணுமாமா? கணக்கு ஒப்புவிக்கணும். உங்க மனைவியை பார்த்து நீங்க பேசுற வார்த்தைக்கு கணக்கு ஒப்புவிக்கணும். உங்க பிள்ளைகளை பார்த்து நீங்க பேசுகிற வார்த்தைக்கு கணக்கு ஒப்பு.